ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நார்த் கரோலினா இருக்க ஜூ பார்க்கலாம். இது வந்து ஹாஸ்ப்ரோவில் இருக்குது. இந்த ஜூ பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு ஏக்கரில் அமைஞ்சிருக்க இடத்த ஐநூறு ஏ ஏக்கரில் இதை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி மேப்பும் இங்கே வந்து கொடுப்பாங்க. நம்ம இந்த மேப் மூலயமா நம்ம இந்த ஜூங்கிறத நம்ம ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், இதை போய் நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அலிகேட்டர் இருக்கும், ம முதலைங்கள்லாம் இருந்துச்சு இங்கே. அப்புறம் சில ந உயிரினங்கள்லாம் இங்கே சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேயே சொல்லிடுவாங்க. ஷூ போட்டு தான் வரணும்.
முஃபாசால வர மாதிரி சிங்கம் மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்ருக்கா.
பூச்சி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து பூனை இனம்னு சொல்கிறாங்க.
இதாங்க குக்கை.
இது பாருங்கள், ராஜநடை மாதிரி அங்கேயும் இங்கேயும் ரொம்ப நேரமாக நடந்துகிட்டே இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக நாங்கள் இதை பார்த்துட்டே இருந்தோம். அப்படியே மெய் மெய் மறந்து எவ்வளோ நேரமாக பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பூனை மாதிரியே தெரியலைங்க. இது பார்த்திங்கன்னா சி நீர் நாயின்னு சொல்கிறாங்க. இதுவும் பயங்கரமாக நல்லா அந்த தண்ணி கலருக்கு அதுக்கும் அங்கேயும் இங்கேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துச்சு. இது அண்டர் கிரவுண்ட்லையும் நம்ம போய் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தனால கீழே அண்டர் கிரவுண்ட் வழியாக நாங்கள் போய் பார்க்கல. இது மேலேயே பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நல்லா தண்ணியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு நல்லா விளாண்டுட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் வேகம். இது பார்த்திங்கன்னா பஃபின்ஸ் பேர்ட். இது வந்து உயரமாக பகுதியில் தான் இருக்குமாங்க. இது உயரமான இருக்க பகுதியிலே முட்டை போட்டு வைக்குமாங்க. இது வந்து முந்நூறு ஃபீட்டு தண்ணியில் வந்து டைவ் அடிக்குமா. இந்த பேர்டை அப்படியே பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் அப்படியே நல்ல ஃபோட்டோக்கு இது கொடுத்துட்டே இருந்ததுங்க. தண்ணிக்குள்ளே போய் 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 அழகாக இருந்தது. அங்கே இருந்த குழந்தைங்களாம் அது பண்ணுற சேட்டையை பார்த்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டு இல்லாதனால எனக்கு கொஞ்சம் கேமரா சரியாக தெரியலைங்க. இல்லைன்னா இன்னும் நல்லா எடுத்துருக்கலாம். நல்லா தண்ணிக்குள்ளே போயிட்டு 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 வெளியே வெளியே வந்துகிட்டே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. அங்கே பாருங்கள், நிறைய ரெண்டு மூணு ந இருக்குது, நிறைய இருக்குது. ஏ நாங்கள் போன சமயம் நிறைய கூட்டமாக எங்களால் கொஞ்சம் கிட்ட கால போய் நிறைய எடுக்க முடியல. சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது பார்க்கவே. தண்ணிக்குள்ளே போயிட்டு போயிட்டு அப்படியே அழகாக வெளியே வெளியே வந்துகிட்டே இருக்குங்க. இது போலார் பியர் பாருங்கள். நாங்கள் போன அன்றைக்கி பயங்கர எல்லார் கூட்டமே இங்கே தாங்க இருந்தது. இந்த போலார் பியர் கிட்ட தான் இருந்துச்சு. அழகாக உட்காந்துருந்தாங்க. அப்படியே சைலண்ட்டாக அது பாட்டுக்கு உட்காந்துருந்ததுங்க. எல்லோரும் நின்று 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 எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. அது அப்படியே உட்காந்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் நடந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே, செம்ம சூப்பராக இருந்தது. இந்த இந்த போலார் பியர் தான் நிறைய பேர் இங்கே இது இதுக்காக தான் வராங்களோ. எல்லாருமே இதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர். நாங்கள் ரொம்ப நேரமாக இங்கே நின்றுட்டே இருந்தோம். இந்த இடத்துல இருந்தோம். பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. நல்லா போஸ் கொடுத்துட்டு இருந்தது. நாங்கள் ரொம்ப நேரமாக வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தோம் எல்லோரும். நல்லா அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே.
இது சூப்பராக இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா நார்த் அமெரிக்கா, ஆஃப்ரிக்கான்னு ரெண்டு விதமான இந்த ஃபாரஸ்ட் இந்த இதுலேயே பார்க்குற மாதிரி இருக்குங்க. இதில் ராக் போஸ்ட்டு, ச grease berry bear, desert, honey bee gardens, நிறைய ராக்கோ ராக் கோஸ்ட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நார்த் அமெரிக்காலேருந்து. ஆஃப்ரிக்காவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொரில்லா, ஃபாரஸ்ட் இது, அப்புறம் அனியா elephant, reserve place, water glass land, அப்புறம் லயன் இருந்து, சிம்பான்சி, கொரில்லா இதெல்லாமே ஆஃப்ரிக்காவோட இதில் இருந்ததுங்க. நாங்கள் வந்து நார்த் அமெரிக்காலேருந்து வ வந்துட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு போகிறது எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஆஃப்ரிக்காலேருந்து வந்துட்டு இது பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும், லயனு அது மெயினான அனிமல்ஸ்லாம் அங்கே நாங்கள் மிஸ் பண்ணிட்டோங்க போகும்போது அந்த வழியாக பார்க்காம. நாங்கள் தெரியாமல் இந்த இந்த பக்கமாக நார்த் அமெரிக்கா வழியாக நாங்கள் வந்ததுனால பா இந்த அனிமல் தான் முக்கியமான லைன்லாம் அந்த இதை லயன்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் லைன் பார்க்க போகலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க டைமிங் முடிஞ்சிடுச்சுன்ட்டாங்க. நாங்கள் சரின்னு கிளம்பி வந்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்னேக்கு. ஸ்னேக்கில் பார்த்திங்கன்னா நிறைய வகையான ஸ்னேக் இருந்ததுங்க. இந்த மாதிரியெல்லாம் ஸ்னேக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஸ்னேக்கு பார்க்க முடியல, அவ்வளோ நிறைய ஸ்னேக் இருந்துச்சு. ஆனால் இதில் இந்த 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 ஸ்னேக் தான் நம்ம பார்த்து, கோப்ரா இதை பார்த்து தான் நம்ம நடுங்குவோமே, அதனால இதையே ரொம்ப நேரமாக எடுத்து வச்சுருக்கோங்க நாங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் என்னடா என்னமோ தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டே போய் பார்த்தா ஸ்னேக்குங்க. ஐயோ அப்பா, என் பயங்கரமாக வெளியே வந்ததுக்கப்புறம் காலையெல்லாம் ஊறுற மாதிரியே ஃபீலாகவே இருந்ததுங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லா வகை ஸ்னேக்கு என்னென்ன இருக்குது அப்படி சொல்லி போர்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அங்கே. அப்புறம் க கரடி, இந்த க இது பார்த்திங்கன்னா நல்லா போஸ் கொடுத்துச்சுங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் அங்கே மூங்கில் அந்த இது வளர்ந்துருக்கும் போல், அது வந்து அழகாக ஏறி பறித்து அந்த இது பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தது. அது நாங்கள் பார்த்து ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படி சாப்பிடுது பாருங்கள் ஏறி, நான் நல்லா நல்லா இருந்துச்சு இதை பார்க்கையில. ரொம்ப நேரமாக ச இந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தோம் என்ஜாய் பண்ணிவிட்டு. ரொம்ப ஹாப்பியாக இது பார்த்துட்டு இருந்தோங்க. இதில் பார்த்திங்கன்னா விலங்குங்களே இதில் வந்து ஆயிரத்தி எட்நூறு இருக்குங்களாமாங்க. இது இந்த இந்த ஜூவே நம்ம எல்லாம் பார்க்குறது இந்த இதெல்லாம் ரொம்ப இதுங்க நிறைய இருந்தது. ஆனால் இதில் ஒரு நாள் பத்தாதுங்க. ஒன் ஃபஸ்ட்டு ஒன் டைம் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு டைம் போகணுங்க. நாங்களே அவசர அவசரமாக எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பொறுமையாக எல்லாம் இது பார்த்துட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நமக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச எலிஃபண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க இது பார்க்க. இதுவும் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக இது பார்க்க இதான் இதான் நான் இங்கே தான் நிறைய டைம்ஸ் போ ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் ஒவ்வொரு இடத்துலையும். அதனால தான் சிலதெல்லாம் எங்களால் பார்க்கவே முடியல. லைனு இந்த இதெல்லாம் எங்களால் பார்க்கவே முடியல. எலிஃபெண்ட்டு நல்ல வியூ இருந்துச்சுங்க. இது அங்கங்கேயே பார்த்திங்கன்னா டெலஸ்கோப் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நம்ம வந்து காசு போட்டுட்டா அதில் வந்து நம்ம பார்க்கும்போது நல்ல க்ளோஸ்அப்பில் தெரியும் போல். இது வந்து ஹனி பீ கார்டனுங்க. இது வந்து ஹனி வந்து நம்ம பார்த்திங்கன்னா நிறைய எப்படி ஹனிலாம் இது இப்போ சேர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி போட்டிருந்தது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதெல்லாம் ரொம்ப கிட்டத்தில் ஒவ்வொரு ஹனிபீயும் என்னென்ன பண்ணும், ராணி தே தேனி என்ன பண்ணும் என்ன அதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள் கொரில்லா குரங்கு நல்லா பார்த்துட்டு இருந்தோங்க. ரொம்ப ஒரு மாதிரி என்னன்னு தெரில, அமைதியாக உட்காந்துட்டு இருந்ததுங்க. அங்கேருந்து இந்த பறவை பார்த்தீங்களா, அந்த பறவையே பார்த்துட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தது. நாங்களும் எல்லோரும் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக லாஸ்ட்டில் நாங்கள் ரொம்ப நேரம் இருந்துட்டு நாங்கள் தான் லாஸ்ட்டாக ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். அப்படி ஒரு மாதிரி சோகமாகவும் இருந்துச்சுங்க. பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்க ரொம்ப இதாகவும் இருந்துச்சு. ரொம்ப நேரமாக அந்த பறவை பார்த்துட்டே உட்காந்துருக்குங்க. அப்படியே ரொம்ப அமைதியாக ஒரே ஒரு இதாக உட்காந்துருந்ததுங்க. எல்லோரும் அங்கே இருக்கவங்களும் கூப்பிட்றாங்க, எதுவும் இது பண்ணிக்கல. அப்போ கொரில்லாலே இது இதுக்குள்ளே இன்னும் இருக்கும் போலங்க, என்னென்ன வகை இருக்குன்னு. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது இது ஒன்று தான் இருந்துச்சு. இது வந்து ஜிராஃபிங்க. நாங்கள் நாங்கள் இதுதாங்க, இதையும் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோங்க. இது முன்னாடியே இது என்னென்னா நாங்கள் வரும்போது லாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஆனால் இது தூரத்துலேருந்து எடுத்தோம். இது கிட்டக்கையே போய் எடுக்கலாம், இது எடுக்கலாம், அதுக்கு ஃபுட்டும் நம்ம வந்து கொடுக்கலாம் போலங்க. அதுவும் இருந்துச்சு. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சுங்க. அது ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணோம். அங்கேருந்து என்னென்னு தெரில, அங்கேருந்து அங்கே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரமாக. நாங்களும் என்னன்னு தெரில, அங்கே தலையை திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கே பார்த்துட்டே இருக்கேன்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. எல்லோரும் இங்கே நின்று எல்லாம் கத்துறாங்க, ஊன்ட்டு கத்திகிட்டே இருக்காங்க. அது திரும்ப இல்லை. கடைசியில் என்னன்னு பார்த்தா அதோடய ஃபேமிலிலாம் அங்கே இருப்பாங்க போலங்க. அங்கே பாருங்க ஒவ்வொருத்தவங்களாம் வராங்க, அவங்க ஃபேமிலி வர வராங்களா என்ன என்னன்னு பார்த்துக்கிட்டே அங்கேயே நின்றுச்சுங்க. நல்லா இருந்தது இதுவும் பார்க்க. ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோங்க. இதுக்கெல்லாம் ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம் போல், அதை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு இருந்தோம். அடுத்த தடவையாவது வரும்போது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது டைம் முடிஞ்சனால எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே டியரு அந்த இதெல்லாம் இருந்துச்சு. இதில் அந்த டியரு மானில் இருக்க எல்லா வகை மானும், ரைனா, ஹிப்போபொட்டமஸ் நிறைய விலங்கெல்லாம் இது போட்டிருக்காங்க அந்த போர்டில். ஆனால் எங்கள் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. அந்த மான் மட்டும் என்ன வகைன்னு தெரியல. அது ரொம்ப தூரத்தில் ஒரு பத்து மான் அப்படியே உட்காந்துதுங்க. சரி என் ஃபோனில் நம்ம ஜூம் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தேன். அப்புறம் இது அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். ரொம்ப டயர்டாகிட்டோம் நடந்து நடந்து. சரின்னு அப்படியே ஒரு வியூ எடுத்தேங்க.
நல்லா இருந்துச்சு. இந்த ஜூவோட கண்டினியூவாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வீடியோ இருக்குது, அது கண்டிப்பாக நான் போடுறேன், அதை பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இங்கே இருக்க நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போகிறேன். அப்படியே நானும் ஒரு வாக்கிங்கோடு நடந்துட்டேங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy life.